கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையிலும் நமக்கு தந்த வேத வார்த்தையானது ஏசாயா 12ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். சீயோனில் வாசமாயிருக்கிறவளே, நீ சத்தமிட்டு கம்பீரி, இஸ்ரவேலின் பரிசுத்தர் உன் நடுவில் பெரியவராயிருக்கிறார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தர் பெரியவராயிருக்கிறார். அவர் சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறார். அவர் நம்முடைய தகப்பனாயிருக்கிறார். ஆகவே நீங்கள் சத்தமிட்டு கம்பீரியுங்கள், எக்காளத்தினால் ஆர்ப்பரியுங்கள், தேவனை போற்றி பாடுங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை உங்கள் வாழ்க்கையிலே இந்த அதிகாலை வேளையிலே அவர் செய்யட்டும் என்று சொல்லி நான் ஆசீர்வதிக்கிறேன். பெரிய தேவனை நாம் நம்முடைய தஞ்சமாகவும் தாபரமாகவும் அடைக்கலமாகவும் கொண்டிருக்கிறோம். எங்கள் தேவன் எல்லா தெய்வங்களை பார்க்கிலும் பெரியவர். ஆகவேதான் அவருக்கு கட்டும் ஆலயமும் பெரிதாய் இருக்கும் என்று சாலமோன் சொன்னார். அப்படியே பெரிய மகிமையான ஆலயத்தை கர்த்தருக்கென்று கட்டி ஆலய பிரதிஷ்டை பண்ணின பொழுது சத்தமிட்டு கம்பீரித்தார்கள், எக்காளங்களை முழங்கினார்கள். கர்த்தர் பெரியவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று பாடி போற்றினார்கள். பிரியமானவர்களே, தேவனுடைய மகிமை அந்த ஆலயத்திற்குள் இறங்கியது. இன்றைக்கும் கர்த்தர் பெரியவராய் நமக்குள்ளே வாசம் செய்கிறார். நம்முடைய எல்லா பிரச்சனைகளை பார்க்கிலும் அவர் பெரியவர். வியாதியின் மத்தியிலே நீங்கள் நம்பும் வைத்தியர்களை பார்க்கிலும் இயேசு பெரியவர். உங்களை எதிர்த்து வரும் தீய மனிதர்களை எவ்வளவு பெரிய கோலியாத்துகளாக அவர்கள் இருந்தாலும் அவர்களை விட உங்களுக்காக யுத்தம் செய்கிற இந்த தேவன் மிக பெரியவர். யார் யாருடைய கண்களிலே கர்த்தர் பெரியவர் என்கிற தரிசனம் இருக்கிறதோ அவர்கள் பார்வோன் போன்றவர்களை குறித்து கவலைப்பட மாட்டார்கள். பயங்கரமான சிவந்த சமுத்திரத்தையும் கடந்து சொல்லுவார்கள். அவர்களுக்கு முன்பாக மரண நதியாகிய யோர்தான் பின்னிட்டு திரும்பும். எரிகோ மதில்கள் கூட நொறுங்கி விழுந்து விடும். பிரியமானவர்களே, நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் கர்த்தருடைய சமூகத்தில் மனமகிழ்ந்து களிகூர்ந்து சத்தமிட்டு கம்பீரிக்க வேண்டியதுதான். இந்த காலை வேளையிலும் உங்கள் சத்தத்தை உயர்த்தி நீங்கள் ஆண்டவரை மகிமைப்படுத்தி பாருங்கள். என் தேவன் உங்கள் நடுவில் அற்புதங்களை செய்வார். பிரியமானவர்களே, சத்தமிட்டு கம்பீரி என்று கர்த்தர் சொல்லுகிறார். பாருங்கள், அதன் அர்த்தம் என்ன? கர்த்தரை ஆராதனை செய்து கம்பீரத்துடன் அவரை பாடி போற்ற வேண்டுமா? நீங்கள் கோழையைப் போல வாழ வேண்டியதில்லை, தலை குனிந்து நடக்க வேண்டியதில்லை, வாயை மூடிக்கொண்டு மௌனமாக இருக்க வேண்டியதில்லை. தகப்பனுடைய பிரசன்னத்தில் பிள்ளைகள் மகிழ்ந்து களி கூறுவது போல தேவனுடைய சமூகத்தில் மகிழ்ந்து களி கூறுங்கள், அவருக்கு ஆராதனை செய்யுங்கள்.
ஒரு நாள் ஏசாயா கர்த்தரை பெரியவராய் கண்டார். ஆண்டவர் உயரமும் உன்னதமுமான சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறதை தரிசித்ததும் அவருடைய உள்ளம் சந்தோஷப்பட்டது. கர்த்தருக்கு வானம் சிங்காசனம், பூமி பாதப்படி. அப்படிப்பட்ட ஆண்டவருக்கு முன்பாக நின்ற கேராபீன்களும் சேராபீன்களும் அமைதியாய் நிலை நிற்கவில்லை. பிரியமானவர்களே, கேராபீன்களும் சேராபீன்களும் அமைதியாய் நிற்கவில்லை. சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தர், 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 பூமி அனைத்தும் அவருடைய மகிமையினால் நிரம்பி இருக்கிறது என்று சத்தமிட்டு கம்பீரத்துடன் சொன்னார்கள். பிரியமானவர்களே, உங்களுக்குள்ளே அந்த ராஜாவின் ஜெய கம்பீரம் இருக்கட்டும். உங்கள் குடும்பத்தில் ரட்சிப்பின் கம்பீர சத்தம் இருக்கட்டும். சபையின் ஆராதனையிலே கர்த்தரை பாடி துதிக்கும் ஆராதனை நேரம் அதிகமாக இருக்கட்டும். அதிகாலையில் எழுந்து உங்கள் வீடுகளிலே நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் குடும்பமாக நீங்கள் அமர்ந்திருந்து கர்த்தருடைய நாமத்தை நீங்கள் உயர்த்தி பாடி ஆராதித்து பாருங்கள். கம்பீரித்து முழங்கி பாருங்கள். சத்துரு உங்களை விட்டு பிந்து அது ஓடி போகும். பிரியமானவர்களே, உங்களை விட்டு அது விலகி போகும். எப்படிப்பட்ட இருளும் உங்களை கண்டு விலகி போகும். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலே என் தேவனை நோக்கி நீங்கள் கம்பீர முழக்கமிடுங்கள். அவர் பெரியவர் என்று சொல்லுங்கள். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லி பாருங்கள். அவருடைய கிருபையை குறித்து பாடல்களை பாடுங்கள். பிரியமானவர்களே, என் தேவன் என் மீட்பர், அவர் உயிரோடு இருக்கிறவர். அவரை நீங்கள் துதித்து பாடுகிற பொழுது உங்கள் வீட்டிற்குள்ளாக தேவ பிரசன்னம் இறங்கும். உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் உண்டாகும். உங்கள் குடும்பங்கள் கட்டப்படும். வியாதிகள் உங்களை விட்டு விலகி போகும். காரணம், தேவ பிரசன்னம் உங்கள் மத்தியிலே இறங்குகிறபடினாலே. இந்த தேவனை உயர்த்துகிற பொழுது தேவனுடைய பிரசன்னம் உங்களை அதிகம் அதிகமாக மூடுகிறது. பிரியமானவர்களே, மகிமையான தேவன் உங்கள் மேல் அவர் அசைவாடுவார். நிச்சயமாகவே உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற எந்த ஆயுதத்தையும் அவர் வாய்க்காதே பண்ணுவார். காரியங்களை மாறுதலாய் முடிய பண்ணுவார். நிச்சயமாகவே இந்த சமாதானத்தின் தேவன் உங்கள் சுமைகளை எல்லாவற்றையும் நீக்கி தருவார். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி அப்பா. கிருபையும் இரக்கமுள்ள தெய்வமே ராஜா, நீர் எவ்வளவு பெரியவர் என்று சொல்லி நாங்கள் அப்பா இந்த அதிகாலை வேளையிலே நாங்கள் தியானித்தோமே. நீர் மகா பெரியவர் அப்பா, சேனைகளின் கர்த்தர் நீர், நீர் பரிசுத்தர். உம்முடைய நாமம் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமம் அப்பா. வானோர் பூதலத்தோர் இந்த பூமியின் கீழானோர் யாவருடைய முழங்கால்களும் முடங்கும் ஒரே நாமம் என் இயேசுவின் நாமம் மாத்திரமே. இந்த இயேசுவின் நாமத்தை உச்சரிக்கும் பொழுது தேவ மகிமை வெளிப்படுகிறதப்பா. இந்த இயேசுவின் நாமத்தை நாங்கள் விசுவாசிக்கிற பொழுது அற்புதங்கள் நடக்கிறது சுவாமி. அப்படிப்பட்ட இந்த நாமத்தை இந்த அதிகாலை வேளையில ராஜா நாங்கள் உயர்த்துகிறோம், நாங்கள் கம்பீரித்து பாடுவோம், கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லி இந்த காலை வேளையிலும் என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் என் தேவன் அதிசயமான தேவனாக, அற்புதங்களை செய்யும் தேவனாக என் ஆண்டவர் நீர் இந்த நாளிலே வெளிப்படுவீராக ராஜா. எஸ்டர்டே எப்படி எரிகோ கோட்டையை சுற்றிலும் துதி எடுத்த பொழுது, கர்த்தரை துதிக்கும் பாடலை பாடின பொழுது அந்த எரிகோ விழுந்தது போல இந்த அதிகாலை வேளையிலே ராஜா உம்மை துதிக்கிற பொழுது, ஆராதிக்கிற பொழுதும் என் தேவனுடைய மகிமை வெளிப்படணும். இந்த காலை வேளையில ராஜா உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தி உம்மை உயர்த்தி பாடுகிற பொழுது, உம்முடைய நாமத்தை அப்பா கம்பீரித்து பாடுகிற பொழுது பிசாசுகள் தானாக விலகி போகும் என்று சொல்லி நீர் இந்த அதிகாலை வேளையில உம்முடைய பிள்ளைகளுக்கு வாக்கு பண்ணுகிறீர். பிரியமானவர்களே, என்னோடு சேர்ந்து ஜெபிக்கிறவர்களே, நீங்கள் தைரியமாக கம்பீரித்து இந்த காலை வேளையிலே இந்த தேவனை உயர்த்தி பாடி பாருங்கள். கேட்கிற நீங்கள் எங்கிருந்தாலும் சரி, இந்த கர்த்தருடைய நாமத்தை உயர்த்தி பாடுங்கள். இந்த நாள் உங்கள் விடுதலையின் நாள். இந்த நாள் என் தேவன் மகிமையாய் உங்கள் மேல் வாரவாரமிடும் நாள். என் தேவன் உங்கள் மேல் அசைவாடும் நாள். உங்கள் வாழ்க்கையை மாற்றும் நாள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாளாக உங்களுக்கு இருக்கும் என்று தேவாவியானவர் அவர் சொல்லுகிறார். ஆக இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, உங்கள் வாய்களை திறந்து இந்த தேவனை உயர்த்தி நீங்கள் பாடுங்கள். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லி நீங்கள் பாடுகிற நேரத்தில், அவரை துதிக்கிற நேரத்தில், ஆராதிக்கிற நேரத்தில் என் தேவ மகிமை உன்னதத்திலிருந்து உங்கள் மேல் இறங்கும், உங்கள் கட்டுகளை அறுக்கும், உங்களை நெருக்குகிற ஹல்லேலூயா எந்த பிசாசுகளும் விலகி போகும், எப்படிப்பட்ட இருளும் நீங்கி போகும், மந்திரங்கள் இனி பலிக்காது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏவல் பிசாசுகள் விலகி ஓடி போகும். எங்கிருந்து ஏவப்பட்டதோ அது அங்கேயே திரும்பும். என் தேவன் உங்களை அற்புத சாட்சியாக நிறுத்த அவர் சித்தம் கொள்ளுவார். ஏனென்றால் துதிக்கிற பொழுது எரிகோ விழுந்தது போல உங்கள் வாழ்க்கையில் காணக்கூடிய அத்தனை பிரச்சனைகளும் விழுந்து போகும். என் தேவன் உங்கள் மூலமாக அவர் மகிமைப்படுவார். இந்த காலை வேளையில் அவர் மகிமைப்பட அவர் விருப்பம் கொள்ளுகிறார். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து பிரியமானவர்களே, நீங்கள் வேறு ஒன்றும் வேண்டாம், இந்த இயேசுவை இந்த நாளிலே நீங்கள் துதித்து பாருங்கள். அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி கொண்டே இருங்கள். இந்த நாள் முழுவதும் நீங்கள் ஒரு பொருத்தனையாக இந்த இயேசுவை நான் துதிப்பேன், ஆராதிப்பேன் என்று சொல்லி நீங்கள் துதித்து பாருங்கள். எங்கள் அன்பு இரட்சகரே, அப்பா, இந்த நேரத்திலும் சுவாமி வார்த்தையை கேட்டுக்கொண்டு உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும் உயர்த்துகிற இந்த இடத்துல என் ஆண்டவர் நீர் இறங்குவீர். எந்த இடத்திலிருந்து பிள்ளைகளுமே உயர்த்துகிறார்களோ, உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறார்களோ, இப்பொழுதே தேவ பிரசன்னம் அந்த இடத்தை சூழ்ந்து கொள்ளட்டும் சுவாமி. ஆமா ராஜா, இந்த நாள் ஒரு விடுதலை நாளாக மாறட்டும் சுவாமி. கட்டுகள் அறுபட்டு போகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. எப்படிப்பட்ட பலவீனங்களும் வியாதிகளும் பிள்ளைகளின் சரீரத்தை விட்டு அது நீங்கி போகணும் அப்பா. எப்படிப்பட்ட கட்டுகளும் அறுபட்டு போகணும் இயேசுவின் நாமத்தினாலே. சத்துருவின் இஷ்டத்துக்கு விட்டு கொடுக்காத என் தேவன் நீர்.
யுத்தம் செய்யும் தேவ தூதர்கள், சத்துருவை துரத்தும் தேவ தூதர்கள் இந்த காலை வேளையில இறங்கணும் அப்பா. தேவ பிரசன்னம் வீடுகளை நிரப்பட்டும். தேவ மகிமையினால் வீடுகள் நிரப்பப்படட்டும். ஒவ்வொரு சரீரத்திலும் என் தேவனுடைய வல்லமை இறங்கட்டும் அப்பா. இதை கேட்கிற ஒவ்வொருடைய சரீரத்துக்குள்ளும் தேவ மகிமை இறங்கட்டும். ஹல்லேலூயா. கட்டுகள் அறுபட்டு போகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. கேன்சர் வியாதிகள் முழுவதுமாக இப்பொழுது அற்புத சுகத்தை பெற்றுக்கொள்ளணும். ஹல்லேலூயா. கிட்னி சீராக ஃபங்க்ஷன் ஆகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. ஹல்லேலூயா. நடக்க முடியாத கால்கள் நடக்கட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. பேச முடியாத வாய்கள் பேசப்படட்டும் அப்பா. கேட்காத செவிகள் கேட்கட்டும். பார்க்க முடியாத கண்கள் இப்பொழுது பார்க்கட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. எப்பத்தா திறந்துடு என்கிற வார்த்தையின்படி எல்லா கதவுகளும் திறக்கட்டும். சரீரத்தில் அடைபட்டிருக்கிற எல்லா அடைப்புகளும் இயேசுவின் நாமத்தில் திறக்கப்படட்டும். இருதயம் சீராக செயல்படட்டும். ஹல்லேலூயா. சரீரத்தில் காணக்கூடிய எந்த வலிகளும் இப்பொழுது நீங்கி போகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு உம்முடைய சமூகத்தில் நின்று அப்பா அழுது கொண்டிருக்கிற ஒரு மகளை நீர் எனக்கு காண்பிக்கிறீரே ராஜா. எஸ்டடி கண்ணீரோடு இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிற சகோதரியே, என் தேவன் உங்களை பார்த்து பேசுகிறார். உன் துக்க நாள் முடிந்து போகும் என்கிறார். உன் துக்க நாள் முடிந்து போகும். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் ஆண்டவர் சொல்கிறார், உன் எல்லையை நான் விஸ்தாரமாக்குவேன். ஹல்லேலூயா. Oh, thank you Holy Spirit. Hallelujah. இயேசு சொல்லுகிறார் சங்கீதம் 66:12, செழிப்பான இடத்தில் உன்னை நான் கொண்டு போய் நிறுத்துவேன். ஹல்லேலூயா. கடன் பாரத்துல உழண்டு கொண்டிருக்கிற சகோதரியே, உன் வாழ்க்கையில என் தேவன் அற்புதங்களை செய்வார். ஏசப்பா, இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நீர் அதிசயங்களை செய்யணும் அப்பா. விடுவிக்கிறவராய் நீர் கிரியை செய்வீராக சுவாமி. கண்ணீரோடு நிற்கிற பிள்ளைகளுக்கு என் ஆண்டவர் ஆறுதலை கொடுப்பீர். அமராஜ ஏசப்பா, வெளி தேசத்துக்கு பிரயாணப்பட்டு இருக்கிற அப்பா ஒரு மகனுக்காக காத்திருக்கிற இயேசுவே, அந்த மகளுக்காக நான் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஹல்லேலூயா. பிரயாண காரியங்களில் என் தேவனுடைய கரம் இருக்கணும் அப்பா. எஸ்டர்டே என் தேவன் அற்புதமான வேலையை கொடுத்து என் தேவன் அந்த மகனை நீர் நிலை நிறுத்தணும் சுவாமி. குடும்பத்துல காணக்கூடிய கஷ்டங்கள் பாரங்கள் எல்லாம் நீங்கி போக என் தேவனுடைய மகளை சாட்சியாக நிறுத்துவேன் என்று சொல்கிறேன். உன்னதமானவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன். வார்த்தை கேட்டுக்கொண்டு இருக்கிற பொழுதே ராஜா, காய்ச்சலிலே ஹல்லேலூயா தவித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஹல்லேலூயா. காய்ச்சல் இந்த நாட்களிலே அப்பா பரவி வரக்கூடிய காய்ச்சல் இயேசுவின் நாமத்தில பிள்ளைகளின் சரீரத்தை விட்டு வெளியேறட்டும் இயேசுவின் நாமத்தினால். காய்ச்சலை நான் கடிந்து அப்பாலே போ சாத்தானே என்று நான் துரத்துகிறேன். காய்ச்சல் இயேசுவின் நாமத்தில் நீங்கி போகட்டும். சரீரத்தை விட்டு காய்ச்சல் இப்பொழுதே அற்புத சுகம் உண்டாகட்டும் அப்பா. எந்த சரீரம் அப்பா இந்த காய்ச்சலினால் இந்த நச்சுத்தன்மையில சிக்கி இருக்கிறதோ பிள்ளைகளுக்கு விடுதலை உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. ஹல்லேலூயா. தள்ளாடுகிற முழங்கால்களை நிமிர பண்ணுகிற என் தேவனே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் அப்பா. உன்னதமானவரே, உமக்கு நன்றி அப்பா. ஹல்லேலூயா. இயேசுவே அப்பா, உங்க கிருபை, தாழ்மை உள்ளவனுக்கு நீர் கிருபை அளிக்கிறீர் சுவாமி. உம்மிடத்துல இப்பொழுதும் தாழ்ந்து அப்பா உம்மை நோக்கி பார்த்து ஜெபிக்கிற ஒவ்வொருவருக்கும் என் ஆண்டவர் நீர் கிருபை அளிப்பீர் சுவாமி. காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர் என் ஆண்டவர். நீர் கால்கள் போலிருக்கும் ராஜாவின் இருதயத்தை தமது சித்தத்தின்படி திருப்புகிறவர் அப்பா நீங்க. ஹல்லேலூயா. தேவரீர் நீர் எல்லாவற்றையும் ஆளுகிறவர் நீரே.
உம்முடைய கரத்திலே சமத்துவமும் வல்லமையும் உண்டு. தந்திரக்காரரின் கைகள் காரியத்தை முடிக்க நடத்தக்கூடாதபடி அவருடைய உபாயங்களை நீர் அபத்தமாக்குகிறவராக இருக்கிறீர். உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்பியிருக்கிற சத்துருக்களின் கிரியைகளை முறியடிக்கிறவராக இருக்கிறீர். இந்த காலை வேளையில அப்பா ஒரு வல்லமையுள்ள கரம், உம்முடைய கரம் அது வெளிப்படணும் இயேசுவின் நாமத்தினாலே. அந்த காலத்தில் இருக்கிற ஆழங்களை எங்களுக்கு வெளியரங்கமாக்குகிறவர் அப்பா இயேசுவே. தெற்கத்தி வெள்ளத்தை திருப்புவது போல எங்கள் சிறையிருப்புகளை திருப்புகிறவர் நீர். உன்னதமானவரே இயேசுவே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சர்ப்பத்தின் ஆவிகள் இந்த காலை வேளையில விழுந்து போகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. சர்ப்பத்தின் கிரியைகள் முறியடிக்கப்பட்டு போகட்டும். விக்கிரகத்தின் ஆவிகள் இப்பொழுது இயேசுவின் நாமத்தில் பிள்ளைகளை விட்டு குடும்பங்களை விட்டு வெளியேறட்டும் அப்பா. ஹல்லேலூயா. இச்சையை கொடுக்கிற ஆவிகள், விபச்சார எண்ணங்களை கொடுக்கிற பொல்லாத பிசாசுகள் இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது கட்டப்படணும். I bind in the mighty name of Jesus Christ. இயேசுவின் நாமத்தில் நான் கட்டுகிறேன் அப்பா. ஹல்லேலூயா. விபச்சார ஆவிகளை நான் கட்டுகிறேன். வேசித்தன ஆவிகளை நான் கட்டுகிறேன். இச்சையை தூண்டுகிற ஆவிகளை நான் கட்டுகிறேன் இயேசுவின் நாமத்தினால். கண்கள் மூலமாக இயேசப்பா பிள்ளைகளுடைய சிந்தைகளை கெடுக்கிற எந்த பிசாசுகளையும் இயேசுவின் நாமத்தில் நான் கட்டுகிறேன் சுவாமி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீ எவைகளை பூலோகத்தில் கட்டுவியோ அது பரலோகத்தில் கட்டப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. என்னோடு சேர்ந்து ஜெபிக்கிற எல்லோரும் நீங்க சொல்லி பாருங்க, நான் இயேசுவின் நாமத்தில் கட்டுறேன்னு சொல்லுங்க. உங்க பிரச்சனைகளை பார்த்து சொல்லுங்க, நான் கட்டுகிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. ஹல்லேலூயா. நாங்கள் எழும்ப விடாதபடி கிரியை செய்கிற பொல்லாத பிசாசை நான் கட்டுகிறேன் இயேசுவின் நாமத்தில் சொல்லுங்க பிரியமானவர்களே. இந்த அதிகாலை வேளையில சொல்லுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் வாழ்க்கையில ஹல்லேலூயா சொல்லி பாருங்க. என்னை வேதனைப்படுத்த வந்திருக்கிற எந்த பிசாசுகளை நான் கட்டுகிறேன் என்று சொல்லுங்க. என்னை பலவீனப்படுத்துகிற பிசாசுகளை நான் கட்டுகிறேன்னு சொல்லுங்க. நோயை என் சரீரத்தில் கொடுத்த பிசாசுகளை நான் கட்டுகிறேன் என்று சொல்லுங்க. அதன் கிரியைகள் செயலற்று போகட்டும் என்று சொல்லி பாருங்க. என் இயேசுவின் நாமத்தை கொண்டு நீங்கள் பேசுகிற பொழுது ஹல்லேலூயா, இந்த மகிமையான ராஜா, இந்த ராஜாதி ராஜா, இந்த யூத ராஜ சிங்கம், அவர் உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களை செய்வார். இந்த இம்மானுவேல் அவர் உங்களை விட்டு போகாதபடி அவர் உங்களோடு கூட இருக்கிற தேவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் உங்களை கைவிடாமல் உங்களை முற்றுமுடிய நடத்துவார். ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில நீங்கள் துதிக்கும் பாடல்களை பாடுங்கள். இந்த நாள் முழுவதுமாக அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி பாருங்கள். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லி பாடி பாருங்க. ஹல்லேலூயா. அவருடைய கிருபைக்காக பாடுங்க. அவருடைய கிருபையை நீங்கள் உயர்த்துங்க. அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. ஆண்டவர் சொன்னார் பாருங்கள், என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிற எந்த ஸ்தானத்திலும், அது எந்த ஸ்தானத்திலும், மீண்டும் சொல்லுகிற அது எந்த ஸ்தானத்திலும் இறங்கி வந்து ஆசீர்வதிக்கிற என் தேவன் அவர். உன்னதமான அந்த அப்பா பிதாவை நோக்கி கூப்பிடுங்க. சத்துருவானவன் எவ்வளவுதான் நெருக்கினாலும், ஹல்லேலூயா, எவ்வளவுதான் உபத்திரவங்களை கொண்டு வந்தாலும், உங்களை பாவ வழிகளிலே உங்களை சிக்க வைத்து உங்களை குற்றப்படுத்த நினைத்தாலும் நிச்சயமாகவே அவன் காரியம் வாய்க்காது. பிசாசுடைய கிரியைகள் உங்கள் வாழ்க்கையில் அது பலிக்காது. அவருடைய தந்திரங்கள் உங்கள் வாழ்க்கையில பலிக்காதே போகும். இயேசு உங்கள் வீட்டுக்குள் அவர் வர விரும்புகிறார். ஹல்லேலூயா. இருதயத்தை திறந்து கொடுத்து இயேசுவே என் வாழ்க்கையை மாற்றுங்க. உமக்காக நான் இடம் தருகிறேன். நான் பிசாசுக்கு இடம் கொடுக்க மாட்டேன், சத்துருக்கு நான் இடம் கொடுக்கல, நான் உங்களுக்கு இடம் தருகிறேன். என் உள்ளத்தில் வாரும் இயேசு என்று கூப்பிட்டு பாருங்கள் பிரியமானவர்களே. அன்று சகேயு வீட்டுக்கு போனவர் அந்த வீட்டுக்கே ரட்சிப்புண்டாயிற்று என்று சொல்லி ரட்சிப்பை கொடுத்தவர் இந்த இயேசு. இந்த அதிகாலை வேளையில உங்கள் இருதயத்தை அவர் தட்டுகிறார். உள்ளத்தை திறந்து சந்தோஷத்தோடு அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி அவரை உயர்த்தி ஆராதித்து அவரை ஏற்றுக்கொள்ளுங்கள். நிச்சயமாகவே உங்கள் உள்ளங்களிலே அவர் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் அவர் கொண்டு வருவார். உங்கள் குடும்பங்களிலே மாற்றங்களை கொடுப்பார். ஹல்லேலூயா. உங்கள் குடும்பத்தை செழிக்க பண்ணுவார். பொத்தல் பையில் போடுகிறது போல நீங்கள் சம்பாதிக்கிற வருமானத்தை எல்லாம் பிடுங்குகிற பிசாசின் கிரியைகள் இந்த காலை வேளையில கட்டப்படும். என் இயேசு அத்தனை கிரியைகளையும் முறியடிப்பார். என் தேவன் நல்லவர் என்பதை நீங்கள் ருசித்து பாருங்கள். நிச்சயமாகவே ராஜா, இந்த காலை வேளையிலும் இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் என் தேவனுடைய சமாதானம் இப்பொழுது நிரப்பட்டும் அப்பா. அளவில்லாத கிருபை இப்பொழுதே ஊற்றப்படட்டும். என்னோடு இணைந்து ஜெபித்து நின்றுகிற அப்பா ஒவ்வொருவருக்கும், யாரெல்லாம் என்னோடு சேர்ந்து ஜெபித்து அப்பா இந்த நேரத்தில் ராஜா இயேசுவே உம்முடைய முகத்தை தேடுகிறார்களோ, என் தேவன் அதிசயத்தை செய்வீராக ராஜா. ஹல்லேலூயா. பிரிந்த கணவன் மனைவி உறவுகள் ஒன்று சேரணும், மீண்டுமாய் கட்டப்படணும் அப்பா. குடும்பத்துல காணக்கூடிய பொறாமையின் ஆவிகள், எரிச்சலின் ஆவிகள், ஹல்லேலூயா, விபச்சார ஆவிகள் எல்லாம் இயேசுவின் நாமத்துல வெளியேறணும். இயேசுவின் நாமத்தினாலே சத்துருக்கள் சிதறடிக்கப்பட்டு போகட்டும். எப்படிப்பட்ட பொல்லாத ஆவிகளையும் இயேசுவின் நாமத்தில் நான் காட்டுகிறேன். இப்பொழுது பிள்ளைகளை பயமுறுத்துகிற ஆவிகள், இரவு நேரங்களில் தூங்க விடாதபடி கெட்ட சொப்பனங்களை கொடுக்கிற ஒவ்வொரு பிசாசுகளையும் நான் காட்டுகிறேன். எந்த கெட்ட சொப்பனங்களை கொடுக்கிற ஆவிகளும் அதன் கிரியைகளும் கட்டப்பட்டு போகட்டும். ஹல்லேலூயா. உன்னை தொடுகிறவன் கண் வழியை தொடுகிறான்னு சொல்லியிருக்கீங்க. ஹல்லேலூயா. இயேசப்பா, இந்த காலை வேளையிலும் அப்பா இதில் ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு நான் விசேஷித்த விதமாக நான் ஜெபிக்கிறேன் ராஜா. ஹல்லேலூயா. இயேசப்பா, எங்கள் ஆவி, ஆத்துமா, சரீரம் மூன்றுக்கும் எஜமான் நீரே சுவாமி. நாங்கள் உமக்கே எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். எங்களுடைய ஆவி, ஆத்துமா, சரீரத்துக்கு சொந்தக்காரர் நீர். அமராஜ இயேசுவுக்கே நாங்கள் தருகிறோம். இயேசுவுக்கே நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். இயேசுவே எங்கள் ஜீவன், அவர்தான் எங்கள் நித்திய வெளிச்சம், அவரே எங்கள் மகிமைப்படுத்துகிறவர், அவரே எங்கள் தலையை உயர பண்ணுகிறவர், அவரே எங்கள் விடுதலையாக்கினவர். எங்களுக்காக ரத்தம் சிந்தினவருக்கு, எங்களுக்காகவே மரித்தவருக்கு, எனக்காக மரித்த என் இயேசுவுக்காக நான் எதை கொடுக்க முடியும்? அவருக்கு நான் என்னுடைய அன்பை கொடுப்பேன் என்று சொல்லி அதிகாலை வேளையில் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய நாமத்தை மகிழ்ந்து ஹல்லேலூயா பாடுங்கள். வேதம் சொல்லுகிறபடி அவர் நல்லவர் என்று சொல்லி உயர்த்தி பாடுங்கள். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. நிச்சயமாகவே இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கும். உங்கள் வாழ்க்கை இந்த நாளில் இருந்து அப்பா ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். என் தேவன் உங்கள் காரியங்களை எல்லாவற்றையும் வாய்க்க பண்ணுவார். ஹல்லேலூயா. இயேசப்பா, யாரோ ஒரு சகோதரி கோர்ட்டில் டிவோர்ஸுக்காக பிரச்சனைக்காக இருந்து கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறீங்க. கர்த்தர் சொல்லுகிறார், கவலைப்படாதே மகளே, என் தேவன் உனக்காக வழக்காடுவார். ஹல்லேலூயா. உன் கணவரை மீட்டு தருவார். நிச்சயமாகவே நிச்சயமாக டிவோர்ஸை ஹல்லேலூயா கர்த்தர் சொல்லுகிறார், நீங்க அதை கேன்சல் பண்ணுங்க. ஹல்லேலூயா. அதுக்கு நீங்க ஈடு கொடுத்து போக வேண்டாம். உங்கள் கணவரை மீட்டு தருகிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். நிச்சயமாகவே முடிவு உண்டு, நம்பிக்கை வீண் போகாது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இம்மட்டுமாய் நீங்க காத்து வந்தீங்க, காத்திருங்கள், என் ஆண்டவர் நிச்சயமாக சூழ்நிலைகளை மாற்றுவேன் என்று சொல்லுகிறார். பரிசுத்த ஆவியானவரை கேட்கிற ஒவ்வொரு மேலும் உம்முடைய மகிமை இறங்கட்டும் அப்பா. ஹல்லேலூயா. முடவர்கள் எழுந்து நடக்கட்டும், ஊமையர்கள் பேசட்டும். இப்பொழுது இயேசுவின் நாமத்தில் நடக்க முடியாத கால்களுக்குள்ள இந்த அதிகாலை வேளையில ஜீவன் இறங்கட்டும். விசுவாசத்தோடு யாரெல்லாம் கால்களை அடிகளை எடுத்து வைக்கிறார்களோ, நடக்க முடியாத அந்த கால்கள் இப்பொழுது ஹல்லேலூயா முழு பலத்தோடு அந்த கால்களை என் ஆண்டவர் நடக்க பண்ணுவார். மான் கால்களைப் போல உன் கால்களை மாற்றுகிறார். விசுவாசம் உள்ளவர்கள் எழுந்து நடந்து பாருங்கள். ஹல்லேலூயா. அசைக்க முடியாத கைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன் ராஜா. இப்பொழுது இயேசுவின் நாமத்தில் நான் ஜீவனை பேசுகிறேன். அசைக்க முடியாத கைகளை அசைத்து பாருங்கள். என் ஆண்டவர் அற்புத சுகத்தை உங்கள் சரீரத்தில் இப்பொழுது கொடுக்கிறார். ஹல்லேலூயா. இயேசுவின் நாமத்தில் எந்தெந்த இடங்களில் பலவீனங்கள் இருக்கிறதோ, எந்தெந்த இடங்களில் வலிகள் இருக்கிறதோ, கட்டிகள் இருக்கிறதோ, இப்பொழுதே அந்த இடத்துல ஹல்லேலூயா பிரியமானவர்களை கைகளை வையுங்கள். நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் நான் பேசுகிறேன். வலிகள் நீங்கி போக கடவுது, கட்டிகள் மறைந்து போக கடவுது, சுகம் உண்டாகட்டும் இயேசுவின் தழும்புகளால். இப்பொழுதே சுகம், இந்த நிமிஷமே சுகம். இதை கேட்கிற இந்த நொடியிலே சரீரத்திலிருந்து எல்லா பலவீனங்களும் மறைந்து போகட்டும் என்று சொல்லி உன்னதமான தேவனுடைய நாமத்தின் மகிமைக்கென்று நான் பேசி ஜெபிக்கிறேன். கிருபையுள்ள தெய்வமே, உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும் அப்பா. என் இயேசுவின் நாமம் மகிமைப்படட்டும். மகிமைக்கும் துதிக்கும் பாத்திரர் நீர் ஒருவரே. உமக்கே ஆராதனை செலுத்துகிறோம். உம்முடைய நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கு ஒருவருக்கே செலுத்தி ஜெபிக்கிறோம். என்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவன் உள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இது எங்களுடைய இன்னொரு சேனல். இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் வைத்து கொள்ளுங்கள். இந்த சேனல்லையும் உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு ஏற்ற செய்திகளையும் நாங்கள் உங்கள் விடுதலைக்கு ஏதுவான ஜெபங்களையும் இதில் நாங்கள் ஏறெடுப்போம். பார்த்து இதை பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.